ஆறு பந்தில் மனுஷன் ஆறு சிக்ஸர் அடிச்சிருக்காரு. திலக்கு ஃபயருங்க. Third T twenty match Archer வந்துட்டு கதறல் என்றே சொல்லலாம். And third T twenty match வந்துட்டு என்னால் விளையாட முடியாது, நாடு திரும்பியிருக்காருங்க. ஏன்னா ஒரு மிகப்பெரிய இன்ஜுரி ஆயிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, அந்த அப்டேட் வந்துட்டு நம்ம மிக விரைவாக பார்க்கலாம். இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து ஐந்து போட்டி கொண்ட டி டுவெண்ட்டி சீரிஸ் போய்கிட்டு இருக்கு இல்லையா? ரெண்டு ரெண்டு மேட்ச் வந்துட்டு கம்ப்ளீட் ஆயிருக்கு. ரெண்டு மேட்சுமே இந்தியா வின்னு. முதல் match easy and second match வந்துட்டு கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தாலும் தோல்வியின் விளிம்பிலிருந்து விஸ்வரூபமாக ஒரு பாம்பு படையெடுத்த மாதிரி விளையாண்டு போட்டு தள்ளிட்டார் என்றே சொல்லாங்க. tilak varma சிலக் சலக் சலக் சிலக்னு செஞ்சிட்டார் என்றே சொல்லலாம். ஓகே, அது ஒரு வேற லெவல் த்ரில்லிங்கான மேட்ச் என்றே சொல்லாங்க. அங்கிருந்த பிக்கப்பை வந்துட்டு இன்னும் விடவில்லை என்று தான் சொல்லணும். பயிற்சி ஆட்டத்தில் ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக இறங்கினார். அதாவது மூன்றாவது டி டுவெண்ட்டி மேட்ச் பயிற்சி ஆட்டம் ராஜ்கோட்டில் நடந்தது. ஓகேவா, ராஜ்கோட்டில் தான் மூன்றாவது மேட்ச் வந்துட்டு மூன்றாவது டி டுவெண்ட்டி மேட்ச் வந்துட்டு வர்ற செவ்வாய்க்கிழமை நடைபெற உள்ளது. அதாவது டுமாரோ, அப்படி புரிஞ்சுக்குங்க. இந்த சூழலில் அதாவது உங்களுக்கே தெரியும் இங்கிலீஷ் பேட்ஸ்மேன்களோட லட்சணம். இந்திய ஸ்பின்னரை வந்துட்டு எப்படி அட்டாக் பண்ணுறதுனே தெரியல, அந்தளவுக்கு ஐக்யூ லெவல் இல்லைன்னு வெளிப்படையாக கேப்டன் ஜோஸ் பட்லரே சொல்லிட்டாரு. அந்த ஸ்பின் அட்டாக்கை வந்துட்டு நீங்கள் எதிர்கொண்டால் மட்டுமே எதிரணியை வீழ்த்த முடியும், அதாவது இந்திய டீமை வீழ்த்த முடியும். நீங்கள் இப்படி விளையாண்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா, அதாவது சீமர்ஸ் வந்தால் மட்டும்தான் அடிப்போம், அதுதான் தெரியும்னு சொன்னால் அவ்வளோதான், ஐந்து மேட்ச் வந்துட்டு விட்டுட்டு உட்கார்ந்துருக்க வேண்டியதான் கையை பிடிச்சிட்டு அப்படின்னு வெளிப்படையாக இங்கிலீஷ் பேட்ஸ்மேன்களை வெளுத்துட்டார். இங்கிலீஷ் பேட்ஸ்மேன்கள்னா இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களை வெளுத்துட்டார். ஓகேவா, பட் இந்த சூழலில் தான் பயிற்சி ஆட்டம் இங்கிலாந்து டீம் கேட்டு வாண்டடாக கேட்டு பயிற்சி ஆட்டம் நடந்தது. இந்த ஸ்பின் அட்டாக் குறிப்பாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வருண் சக்கரவர்த்தி பந்து வீச்சு எப்படி வருதுன்னே தெரியலை. இதுவரை அவர் ரெண்டு மேட்ச் போ ரெண்டு மேட்ச் விளையாண்டு ஆறு விக்கெட் கிட்ட எடுத்திருக்காரு வருண் சக்கரவர்த்தி. அவரோட பவுலிங்கை கணிக்க முடியல, குண்டாங்குரா தான் சுற்றுறாங்க கண்ணை மூடிக்கிட்டு. ஓகேவா, அவரோட பந்து வீச்சையும் கணிக்கணும். அதாவது சுழற்பந்தை வந்துட்டு நாங்கள் ஓரளவுக்கு அது கணிச்சாதான் ஒரு மேட்சாவது வின் பண்ண முடியும்னு சொல்லிட்டு இந்த பயிற்சி ஆட்டம் விளையாடுறாங்க. இதற்கு இன்னொரு காரணமும் இருக்குது. இது முடிஞ்சோன்னா ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபி நடைபெற உள்ளது. ஆசிய கண்டத்தில் தான் இந்த மிகப்பெரிய தொடர் நடைபெற உள்ளது. அதனால இந்த கண்டிஷனை இந்த கண்டிஷன் வந்துட்டு ஸ்பின்னுக்கு தான் ராஜா, சுழற்பந்துக்கு தான் ராஜா. சக்திமான் மாதிரி நம்ம சுத்தணும்னா டெஃபினட்டாக வந்துட்டு இங்கே விளையாண்டுக்கிட்டே இருந்தால் தான் அந்த பக்குவம் லேர்னிங் கிடைக்கும் என்று இந்த பயிற்சி ஆட்டம் நடந்தது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் தெளிவாக ஏன் பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்குன்னு. மூன்றாவது டி டுவெண்ட்டி மேட்ச் பயிற்சி ஆட்டம் இந்தியா முதல் பேட் பண்ணாங்க ராஜ்கோட்டில். ஓகேவா, அங்கே ராஜா வந்துட்டு நம்ம ஆள் தாங்க, கிரவுண்டை சுற்றி உன் ஆள் இருக்கலாம், ஆனால் ஆட்ட நாயகன் திலக் சிலக் சலக் சலக் சிலக்னு சிக்ஸர் சீறி பாயுதுங்க விண்ணில். இந்த பால் பேட்டில் படுறதெல்லாம் கன்னுல இருந்து புல்லட் பாயிற வேகத்தில் வந்துட்டு விற்று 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 விறுன்னு சிக்ஸர் போகுது. ஏறத்தால ஒரே ஓவரில் அரை சதம் அடிச்சிருக்காரு ஆர்ச்சரோட ஓவரில். ஓகேவா, அது எப்படி ப்ரோ முடியும், என்ன ப்ரோ பீலா விடுறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. அதாவது ஆறு பந்தில் ஆறு சிக்ஸர் அடிக்கும்போது நீங்கள் நினச்சி பாருங்கள், ஆப்னன் பவுலர்களுக்கு கால் இழுத்துக்கும். ஓகேவா, இழுத்துக்குச்சு. No ball no ball no ball. அதான் ஆர்ச்சர் சும்மாவே நோ பால் போடுவார். முதல் பந்தே நோ பால், அங்கே தான் அவர் மைனஸ் பண்ணார். அங்கேருந்து ஃப்ரீ கிட்ட சிக்ஸர் வீச, அந்த பாலையும் சிக்ஸர் வீச பையனுக்கு தலை குழம்பி போயிருச்சுன்னு வைங்களேன். இப்படி no ball no ball no ball ஒரு ஓவருக்கு பத்து பந்து போட்டிருக்காரு. ஓகேவா, எல்லாமே ஃப்ரீ ஹிட்டு தாங்க.
அந்த ஆறு பந்துக்கு இடையில இடையில ஒரு நா நாலு நோ பால் போட்டிருப்பாரு. அண்ட் எட்டு சிக்ஸர் ஒரு பவுண்ட்ரி வீசியிருக்காரு ஒரு ஓவர் கம்ப்ளீட் ஆகும்போது. அதில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஒரு அதில் டாட் பால் வேறு, அந்த பத்து பந்தில் வந்துட்டு ஒரு வேஸ்ட் பால் வேறு. அது எப்படி ஆச்சுன்னா ஸ்ட்ரெயிட்டாக வச்சு வீசினாருங்க. இவர் வந்துட்டு இந்த கையை மறைக்கன்னு சொல்லிட்டு கையை மறைச்சாப்புல ஸ்பிங்கரில் செம்மடி அப்படியே வெளியே போயிட்டாரு. போதும் தான், இதோடு நான் வெளியே போய்க்கிறேன், இல்லாட்டினா என் மானத்தை கெடுத்து போடுவா, ஐபிஎல் என்னை எவனும் எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா போன மேட்சே நாலு ஓவருக்கு அறுபது ரன் கொடுத்துருந்தாரு. அதுதாங்க அவர் அதிகபட்ச ஸ்கோர் கொடு அதிகபட்சமாக கொடுத்த ஸ்கோரு. பட் அப்படி கேவலப்படுத்திட்டாருன்னு வைங்களேன் tilak varma. பட் இதை விட கேவலமாக இழுக்குப்படுத்திட்டார் என்றே சொல்லலாம். ஆர்ச்சரோட கிரிக்கெட் கெரியரையே முடிச்சிட்டார். ஓகேவா, ஏறத்தாழ எட்டு சிக்ஸர் அடிச்சிருக்காரு, ஒரு பவுண்டரி, ஆறு பந்தில் அரை அரை ஹால்ப் சதம் அடித்து ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரியை நம்ம tilak varma முதல் வீரராக என்னங்க சொல்கிறது பதிவு பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம். இது வாழ்நாள் சாதனை கூட எடுத்துக்கலாம். ஓகேவா, இந்த சூழலில் வந்துட்டு மிகப்பெரிய தூணுன்னு நம்புகிற ஆர்ச்சரையும் நகர்த்தி விட்டார் வெளியே. மூன்றாவது டி டுவெண்ட்டி மேட்ச் ப்ளே பண்ண மாட்டார். அண்டு வரலாறு காணாத சாதனையை வந்துட்டு tilak varma பதிவு பண்ணியிருக்காரு. இந்திய டீம் ஸ்கோர் வந்துட்டு டுவெண்ட்டி ஓவரில் இரநூத்தி எழுபது ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. இமாலய ஸ்கோர். பின்னர் சேஸ் பண்ணாங்க. வழக்கம் போல தாங்க பழைய திருடி பக்கத்து வீட்டை தொடங்கிற மாதிரி என்னத்தை சொல்கிறது, இந்திய ஸ்பின்னர் வந்தாங்க, டக்கு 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 டக்குன்னு விக்கெட் அல்ல. நூற்றி எழுபத்தி மூணுக்கு இங்கிலாந்து சோழி முடிச்சு மூன்றாவது டி டுவெண்ட்டி மேட்ச் இந்தியா அபாரமாக வென்ற மேட்ச் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அண்ட் tilak varma பேய் ஃபார்மில் இருக்காரு.